வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே இது நாற்பத்தி ஒன்பதாம் புகழாகும். இது குமரகோட்ட முருகனை பற்றிய பாடலாகும். தனனதா தத்த தந்த தனனதா தத்த தந்த தனனதா தத்த தந்த தனதான. இரவு காட்சிக்குகந்த விடயமேற்றுட்டெளிந்த எதையும் மாற்றிட்டிருந்த பொது மாதர். இரவு காட்சிக்குகந்த விடயமேற்றுட்டெளிந்த எதையும் மாற்றிட்டிருந்த பொது மாதர். இனிதுலா பெற்றிணங்கி முடிவிலா கற்பறிந்தோர் இலவு காத்திட்டகன்ற கிளி போல பரவுமோர் பற்றெழுந்து பவனியாய் சுற்றி வந்து பழக பார்த்திட்டிசைந்த எனதாவி பதறவே சித்துணர்ந்து நமனுலா கெட்டூரங்க பழனி மேல் சுற்றி நின்ற அடிதாராய் முருகாம். பழனி மேல் சுற்றி நின்ற அடிதாராய். அரவு போர் செப்பு மன்று அவையில் கூத்து பூரிந்த அழகு மாட்சி குகந்த சகதீசன். அருள பூத்திட்டு பெண்கள் அருவத்தாய் கொப்ப கொஞ்சி அணையவாய் திட்டிருந்த சிறுபாலாருள பூத்திட்டு பெண்கள் அருவத்தாய் கொப்ப கொஞ்சி அணையவாய் திட்டிருந்த சிறுபாலா. கரவிலா துர்க்குணங்குள் அசுர கூட்டத்தை வென்று கனிய வீற்று சுதந்தன் அருள்மானின். கனிய வீற்றச்சுதன் தன் அருள்மானின். கணவனாய் பற்றுகந்து குமரகோட்டத்தாமந்து கணவனாய் பற்றுகந்து குமரகோட்டத்தாமந்து கருணை சேர்க்கச் சிறந்த பெருமாளே. கருணை சேர்க்கச் சிறந்த பெருமாளே. முருகா.